நம்ம கிட்ட நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, சார் EC எங்களுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, EC இல்லை, EC இல்லைன்னா என்ன, EC எப்படி எடுக்கிறது, EC ஏன் முக்கியம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம ரெகுலர் ஃபாலோவராக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்க. சரி, நீங்கள் நியூ யூஸராக இருந்தால் லேண்டை பற்றி நாங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நாலேஜுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ECனா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு EncumbranceCertificate அப்படின்னு நம்ம நிறைய இதுக்கு முன்னாடியும் வீடியோ போட்டுருக்கிறோம் ECயை பற்றி. இப்போ ரெகுலராக ரீசெண்டாக இருக்கிற யூசர்ஸ் கேட்டே இருக்காங்கிறதுக்காக இன்னொரு வீடியோ நம்ம போடுறோம். எதுக்காக அப்படின்னா, EC எடுத்து நீங்கள் பார்க்கும்போது பாஸ்ட் ஓனர் யாரு, அவங்க பேர்ல ஏதாவது கோர்ட் கேசஸ்லாம் ஏதாவது இருக்குதா, இல்லை லிட்டிகேஷன் உள்ள ப்ராப்பர்ட்டியா அப்படிங்கறத ஈஸியில ஈஸியா நீங்க ஃபைன் பண்ணிட முடியும். அது போக பாஸ்ட் ஹிஸ்டரிஸ்ல என்ன, ஒரு 10 இயர்ஸ் EC எடுக்கலாம், 13 இயர்ஸ் EC எடுக்கலாம். ஸோ 13 வருஷமா இந்த நிலம் யாரோடது, யாருக்கிட்ட இருந்து யாருக்கு வந்தது, இது எல்லாத்தையுமே நீங்க ஈஸியில கண்டிப்பா செக் பண்ணிக்க முடியும்.